Hello viewers, welcome to REA'S KITCHEN. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி சூப்பரான டேஸ்டியான ஒரு ரெசிபி தாங்க. அதுதான் 1 கிலோ அளவுக்கு மட்டன் பிரியாணி எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். அதுக்கு முதல்ல ஒரு ப்ரெஷர் குக்கரில் 1 கிலோ அளவுக்கு மட்டன் சேர்த்து மஞ்சள் தூள் உப்பு சேர்த்து வேக வச்சு எடுத்துக்கலாம். 4 விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ அடுப்பு பற்ற வச்சு ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். பாத்திரம் சூடானதுமே 350 ml எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் 4 துண்டு பட்டை, 4 ஏலக்காய், 10 லவங்கம் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா பொரிஞ்சு வந்ததும் நம்ம வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். 3 பெரிய சைஸ் வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போது வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. 100 கிராம் இஞ்சி, 100 கிராம் பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஒரு 10 பச்சை மிளகாயை கீராமல் சேர்த்துக்கோங்க. இது ஃப்ளேவருக்காக மட்டும்தான், காரத்துக்காக இல்லைங்க. இப்போது 3 பெரிய சைஸ் தக்காளியை சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், தக்காளியில் எண்ணெய் நல்லா திரிஞ்சு வந்துருச்சு. தக்காளியும் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ தேவையான அளவு கொத்தமல்லியும் தேவையான அளவு புதினா சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு அதிகமாக வேணும்னா கூட சேர்த்துக்கோங்க. இப்போ சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போது 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். நீங்கள் எந்த அளவுக்கு காரம் சாப்பிடுவீங்களோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அதிகமாக வேணும்னாலும் சேர்த்துக்கலாம், இல்லை இதை விட கம்மியாக கூட சேர்த்துக்கோங்க. இப்போது நம்ம வேக வச்ச மட்டனை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போது ஒரு எலுமிச்சை பழ சாறு பிழிஞ்சு சேர்த்துக்கலாம். 50 கிராம் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. மட்டன் வேக வச்ச தண்ணி குறைவாக இருந்தால் 1/2 லிட்டர் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா 1/4 லிட்டர் அளவுக்கு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
இப்போ நம்ம ஒலை வச்சுக்கலாம். ஒரு பாத்திரத்தில் 3 லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்த்து தண்ணி நல்லா கொதித்து வரப்போ உப்பு, கேசரி கலர் சேர்த்துக்கலாம். 1 கிலோ அளவுக்கு அரிசி 10 நிமிஷத்துக்கு முன்னாடியே ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ அரிசியை சேர்த்துக்கலாம். அதுக்கு மேலே கொத்தமல்லி புதினா தழையை சேர்த்துக்கோங்க. முழுசாக வேகக்கூடாது, அரை வேக்காடாக வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா அரை வேக்காடாக வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம ஒரு வடிகட்டியை வச்சு வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டு நம்ம வடிகட்டி வச்ச அரிசியை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ அதுக்கு மேலே கொத்தமல்லி புதினா தழையை சேர்த்துக்கோங்க. சேர்த்து ஒரு 10 நிமிஷம் போல் தம்முக்கு விட்டுடலாம். இப்போ பாருங்கள், எவ்வளோ சூப்பராக சாதம் கறி எல்லாம் நல்லா வெந்து வந்திருக்கு. அவ்வளோதாங்க, நம்மளோட ரெசிபி சூப்பரான டேஸ்டியான மட்டன் தம் பிரியாணி அட்டகாசமாக ரெடி ஆகிடுச்சு. இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் our channel.